Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கீரையை எப்படி ஸ்டோர் பண்ணால் மூணுலேருந்து நாலு நாள் வரையும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கீரை வாங்கி நாலு நாள் ஆகுதுங்க. இது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு நீங்களே பாருங்கள். நான் இதை எப்படி ஸ்டோர் பண்ணேன், எதனால வந்து இது இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்றத பற்றி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நிறைய பேருக்கு வந்து கீரை கொஞ்சம் ரேராக கிடைக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி ஸ்டோரேஜ் மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் கீரையை பதப்படுத்தி நாலு நாள் அஞ்சு நாளைக்கு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நான் காட்டுறேன். இலையெல்லாம் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதனால இதோட சத்துக்கள் எதுவுமே குறையாது. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. நார்மலாக வந்து நீங்கள் சின்ன பசங்களுக்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணுறப்ப கொடுப்பீங்க இல்லையா, காட்டன் நாப்கின் கொடுப்பீங்க இல்லையா, அதில் கொஞ்சம் பெரிய சைஸ் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா காட்டன் துணியாக இருந்தால் கூட நீங்கள் கிழிச்சு எடுத்து நல்லா வாஷ் பண்ண துணியாக இருக்கணும். இதை வந்து நம்ம தண்ணியில் நல்லா நனைச்சி, நல்லா தண்ணியில் நனைச்சி பிழிஞ்சு ஈரமே, அதாவது தண்ணி இருக்கக்கூடாது, ஈரமாக தான் இருக்கணும். ஸோ அதை என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி பொக்கேயை பேக் பண்ணுற மாதிரி கடியில் வேர் மட்டும் உள்ளே போகிற மாதிரி நம்ம இந்த துணியில் பேக் பண்ண போகிறோம். நான் காட்டுற மாதிரி பேக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வேர் ஃபுல்லாகவே வந்து ஈர துணியில் உள்ளே அடங்குற மாதிரி நம்ம இந்த மாதிரி சுருட்டி வச்சுக்கணும். இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு துணிப்பை எடுத்துக்கோங்க. இப்போ நிறைய இடத்துல இந்த துணிப்பை கிடைக்குது. நல்லா ட்ரையான துணிப்பையாக இருக்கணும். இந்த துணிப்பை ஈரமாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த துணிப்பையில் மேலே இருக்கிற இலையெல்லாம் உள் உள்ளே போகிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மூணுலேருந்து நாலு நாள் வரையும் கீரை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அன்றைக்கி வாங்கினீங்களா அன்றைக்கி மாதிரியே தான் இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ப்ரொசீஜர் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வெயில வாடாமல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல தகவலோடு சந்திக்கிறேன். பாய்.